This video sponsored by buymote Online Shopping. வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம தமிழ் மொழியினுடைய மிகச்சிறந்த சிறுகதைகளில் ஒன்றான உழைப்பே மூலதனம் என்னும் சிறுகதையை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இந்த கதையில் புளியங்குளம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் அருளப்பர் அப்படின்ற ஒரு மிகச்சிறந்த மனிதர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு மொத்தமாக 3 பசங்க. ஒரு நாள் இந்த அருளப்பர் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், அதனால் என்னுடைய பணத்தில் ஒரு ஆளுக்கு ஒரு 50,000 ரூபாய் அவங்க கையில் தரேன், ஆளுக்கு 50,000 வச்சு தரேன், நீங்கள் நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்தோடனே நீங்கள் அதை அந்த காசை எனக்கு திருப்ப கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். முதல்ல அந்த அருளப்பட்டி முதல் பையன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த 50,000 எடுத்துகிட்டு ஒரு நிலத்தை வாங்கி அந்த நிலத்தில் விவசாயம் பண்ணி நிறைய காய்கறிகள் எல்லாம் பயிரிட்டு ஒரு பெரிய ஒரு வியாபாரியாக மாறி தன்னுடைய தந்தை கொடுத்த பணத்தை அப்படியே டபுளாக மாற்றுறாரு. அது மாதிரி அருளப்பருடைய இன்னொரு பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய ஆடு மாடுகளை வாங்கி அப்பா கொடுத்த பணத்தை தன்னுடைய உழைப்பால் அப்படியே டபுள் மடங்காக மாற்றுறாங்க. இதில் அருளப்பருடைய கடைசி பையன் ஒருத்தன் இருக்கிறான். அந்த பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அப்பா கொடுத்த காசை எதுவுமே செய்யாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பக்கத்தில் இருந்த ஒரு பேங்க்கில் போயிட்டு அந்த பணத்தை போயிட்டு அப்படியே டெபாசிட் பண்ணி அப்படியே வச்சுருந்தார். இப்போது ரொம்ப நாள் கழித்து, ஒரு வருஷம் கழித்து இந்த இவங்களுடைய அப்பா அருளப்பர் வெளிநாட்டிலேருந்து வராரு. வந்து முதல்ல தன்னுடைய குழந்தைகளை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, என்னுடைய அன்பான குழந்தைகளே, நான் உங்கள் கையில் ஆளுக்கு ஒரு 50,000 ரூபா கொடுத்தேன் இல்லையா, அதை நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. உடனே அருளப்படி மூத்த பையன், இந்த மாதிரி நான் ஒரு பெரிய நிலத்தை வாங்கி அதில் நிறைய காய்கறிகளை போட்டு நான் அந்த பணத்தை டபுள் மடங்காக மாற்றிட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னா அப்பாவுக்கு பயங்கர சந்தோஷம். அது மாதிரி அருளப்பருடைய பொண்ணு என்ன பண்ணினா அப்படின்னா, அவளும் அதே மாதிரி தான்ப்பா, நான் ஆடு மாடுகள் வாங்கி அந்த பணத்தை டபுள் பண்ணிட்டேன் அப்படின்னு அவள் சொல்கிறாள். அது மாதிரி அருளப்பருடைய கடைசி பையன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அப்பா நான் அந்த பணத்தை பேங்க்கில் போட்டு அதை அப்படியே அந்த வட்டி காசை மட்டும் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். உடனே அருளப்பர் சொல்கிறாரு, நீ உங்கள் 3 பேரில் முதல் 2 பேர் செஞ்ச விஷயம் உண்மையாகவே ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா பணம் அப்படின்றது வங்கிகளில் வச்சு பேங்க்கில் வச்சு பூட்டுற விஷயம் கிடையாது, அதை ஏதோ ஒரு உழைப்பில் போட்டு நம்ம பெருசாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பையனுக்கு அறிவுரை கூறுறாரு. நன்றி நண்பர்களே.